இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, சாய்பாபா உங்களோட தாங்க இருக்காரு அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் மக்களுக்கு இருக்கும்?
நம்ம போகக்கூடிய காரியத்துக்கு நம்ம வணங்கக்கூடிய அது எந்த தெய்வமா இருந்தாலும் முன்னாடி போயிடும். கடவுளை நான் வந்து கடவுளோட தீவிரமான பக்தனா வியாழக்கிழமையான பாபாவோட இது, வெள்ளிக்கிழமையான அம்பாளோட, அந்த மாதிரி போடுறதுனால கடவுள் நம்ம கூட இருக்குவாங்க அப்படின்றது இல்லை.
அம்மனோடது.
நல்ல அதிசக்தி வாய்ந்த விஷயங்கள் வீட்டில் இருக்கணும். ஸோ அந்த விஷயங்கள் பண்ணும் பொழுது அந்த கடவுள் வந்து அங்கே இருப்பாங்க.
வணக்கம் சாய்ராம்.
வணக்கம் சார், ஜெய் புவனேஸ்வரி.
நிறைய நல்ல பதிவுகள் பாபாவை பத்தி கேட்க கேட்க ஆசையா இருக்கு. ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, சாய்பாபா உங்களோட தாங்க இருக்காரு அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் மக்களுக்கு இருக்கும்?
பாபா மட்டும் கிடையாது, நீங்கள் எந்த தெய்வத்தை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணி அந்த தெய்வத்துக்கு நீங்கள் பூஜை பண்ணுறீங்கன்னா அந்த தெய்வம் உங்க கூட இருக்கிறத உணர்த்துற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அது என்ன விஷயம்ன்றதை இந்த பதிவில் காட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, கண்டிப்பா
ஏன்னா குருவோட முன்னாடி நீங்கள் குருவை தான் கேட்குறீங்க. நான் குரு மட்டும் இல்லை, குருவோட இதில் தெய்வத்தை மொத்தத்தையுமே நான் சொல்கிறேன்.
தெய்வங்களையும்
அதில் பாபா வந்து அதிசயமானவர், அதையும் சொல்கிறேன். ஸோ இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் Deivakku Sithar காளி மாதாஜி அவங்க கிட்ட அருள்வாக்கு பார்க்கறது தான் கஷ்டம். அனுகிரகம் இருந்தால் தான் பார்க்க முடியும். அந்த அனுகிரகம் நம்ம வாழ்க்கையில் என்னைக்கு கிடைக்குதோ அவங்க கிட்ட அப்பாயின்மெண்ட் கிடைச்சுன்னா அந்த அருள்வாக்கை பார்த்து உங்கள் வாழ்க்கையில் இருக்க கஷ்ட துன்ப துயரங்களை போக்கிக்கோங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி இங்கே நித்தபடி சண்டி போகிறதுக்கு காரணமான ஸ்ரீ பு புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் குருவோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பூஜைகள் புனஸ்காரங்கள் பண்ணுங்க. மாதாஜம்மாவுக்கு குருவாகவும் எனக்கு குருவாகவும் வழிகாட்டியிருக்காங்க. ஸோ அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்கள் நிறைய குருமார்கள் இருக்கனால எல்லாரையும் சொல்ல முடியாதனால இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவலை பேசக்கூடிய காளிதேவி அனுகிரகத்தினால பாபா முன்னாடி பாபாவை பற்றி பேசுகிற அனுகிரகம் தந்த அந்த சாய்நாதருக்கு இந்த தருணத்தில் நான் நன்றியை தெரிவித்து இந்த பதிவு நான் வந்து சொல்கிறேன். ஒரு கடவுள் நம்ம கூட இருக்கிறார், அதாவது கட உள் உள் கடந்து தேடுறது, உள் கடந்து தேட உள்கட உள்கட உள்கடன்னா கடவுள் அப்படின்னு வரும். எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா ஒரு கோயிலுக்கு வர்றது, சாமி கும்பிட்றது, ஒரு ஓரமாக உட்காந்து கண்ணை மூடி இப்படி உட்காந்துக்கிறது, அப்படி கண்ணை மூடி உட்காந்து தியானம் பண்ணுறது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. கடவுளோட அந்த மெடிடேஷன் பவரை நான் எடுத்துக்கிறேன், கிராஸ் பண்ணுறேன் அப்படின்னு. உண்மை அப்படி கிடையாது. ஒரு கோவிலுக்கு வரும்போது அந்த காலத்தில் கோவில்கள் எப்படி இருக்குன்னா குளங்கள் வச்சிருக்கும். அந்த குளத்துல சொல்லுவாங்க, நான் கோயில் போய் குளத்துல காலை நினச்சிட்டு வரேன் அப்படின்வாங்க. அந்த குளத்துல காலை நினச்சிட்டு அந்த கோவிலில் ஒரு வழிமுறை, அந்த மாதிரி நம்ம கோவிலையும் ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. பரிமளத்தூணு, பாபாவோட பாபா வந்த இடத்துல திருப்பாதம், அதிகார நந்திய பெருமான், அதுக்கப்புறம் தான் பாபாவே பார்க்க முடியும்.
பாபாவே பார்க்கலாம்.
பாபா பார்த்தா தான் உள்ள இருக்கிற மூணு அம்பாளை பார்க்க முடியும். அதுக்கப்புறம் தான் புவனேஸ்வரியை பார்க்குற மாதிரி ஒரு ப்ரொசீஜர் வச்சிருக்கோம். இப்படி நம்ம பூஜை பண்ணக்கூடிய தெய்வம் எந்த நேரமும் என் கூட இருக்குதா, என் வீட்டில் இருக்குதா அப்படின்னு உணர்த்ததுக்கு ஏதாவது ஒரு சகுனங்கள், ஒரு விஷயங்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டோம்னா நிச்சயமா இருக்கு. இப்போ நான் வந்து ஒரு வெளியில கிளம்ப போறேன் அப்படின்னும் பொழுது பாபா வணங்கிட்டு எனக்கு பாபானா ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன், பாபா வணங்கிட்டு நான் போறேன். அப்போ நான் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா பாபாவை டேட்டோவா போட்டிருக்காங்க, பாபா வந்து வால்பேப்பரா வச்சுக்கிறாங்க, பாபா வந்து இது வச்சுக்கிறாங்க. இப்போ நான் வெளியில போகும் பொழுது எனக்கு ஒரு முன்னாடி ஒரு வண்டி போகுது, அந்த வண்டியில பாபா வந்து ஆசீர்வாதம் பண்றாருன்னா, நான் உனக்கு முன்னாடி போறேன், நீ பயப்படவே பயப்படாதன்னு காட்டுறது தான் சகுனம், உண்மையும் கூட.
பாபா
இதே நான் முருகரை வழிபாடு பண்றேன், அந்த முருகர் போறாரு, யாம் இருக்க பயம் ஏன்னு போனான்னா நான் இருக்கிறேன்டா, நீ ஏன்டா பயப்படுறேன்னு முன்னாடி போறான்னு அர்த்தம்.
பயமேன்னு வந்தாலே
எனக்கு முன்னாடி என் விதி போகுதுன்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, எனக்கு முன்னாடி என் விதி முன்னாடி போகுதுப்பா.
ம். ம்.
அதே போல நம்ம போகக்கூடிய காரியத்துக்கு நம்ம வணங்கக்கூடிய அது எந்த தெய்வமா இருந்தாலும் முன்னாடி போயிடும்.
ம்.
முன்னாடி போய் நமக்கான அந்த விஷயங்களை உருவாக்கி வச்சிருக்கோம்.
ம்.
இதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன், இது சத்தியமான உண்மை, இது எடுத்துக்காட்டு சொல்றேன். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் என்ன பண்றாருன்னா, அர்ஜுனன் கூட போருக்கு போறதுக்கு முன்னாடி அவர் தான் தூதுவனா போயிருப்பார்.
ம். ம்.
தூதுவனா போகும் பொழுது அந்த வில் வந்து ஒருத்தர் வச்சிருப்பார் அந்த இதுல, அவரோட வில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த வில்லு, அது அவரே உடைக்கணுன்றதுக்காக ஒரு ட்விஸ்ட் பண்ணி உடச்சு விட்டுருவார்.
ம்.
அதே போல அந்த சபையில வந்து பாத்தீங்கன்னா கர்ணன் வந்து முதலே வரக்கூடாதுன்னு ஒரு ட்விஸ்ட் பண்ணி விட்டுருவார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்க பண்ணிடுவார்.
நிறைய விஷயங்கள். ஆமா, ஆமா.
அப்போ கடவுள் தான் தேர் ஓட்டியா வரப்போகுதுன்னு அவருக்கு முன்னாடியே தெரியும், தெரிஞ்சும் முன்னாடி நிறைய விஷயங்களை பண்ணியிருப்பார்.
ம். ம்.
அதே மாதிரி நமக்கு ஒரு விஷயமா நம்ம தேடி போறாங்க, காரிய தடை இல்லாம எல்லாமே நடக்குது, கடவுள் இருப்பார். அதே மாதிரி வீட்டுல தெய்வம் இருக்கிறத எப்படி உணரலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல ஒரு விதமான ஒரு நறுமணம் வந்து வீட்டுல இருக்கணும் எப்பயுமே.
ம்.
அதுக்கு என்ன பண்ணலாம்னா, சந்தனாதி தைலங்கள், சாம்பிராணி தைலங்கள், தெய்வ வசிய குழம்புகள், ராஜ வசிய குழம்புகள், அதுக்கப்புறம் நறுமணம் கொடுக்கக்கூடிய அகர்பத்திகள், சாம்பிராணி, இந்த மாதிரி பச்சை கற்பூரங்கள், இந்த மாதிரி நறுமணம் தரக்கூடிய விஷயங்கள், விபூதி, சந்தனம், குங்குமம் எல்லாம் நல்ல நறுமணம் தரக்கூடிய விஷயங்களா இருக்கணும். ஒரு ஆறு மணி ஆனால் விளக்கேற்றுறது, இந்த மாதிரி பண்ணும் பொழுது அந்த இறை சக்தி வந்து அங்கே இருக்கும்.
ம்.
அது எப்படி உணரலாம்னா, சில நேரங்களில் நமக்கு வந்து நம்மளை யாரோ தொடுற ஒரு ஃபீல் இருக்கும், உணர்வு இருக்கும், தானாகவே இருக்கும்.
ஒரு உணர்வு தானாவே.
கனவுகள் நல்ல கனவுகளாக வரும், இல்லை கனவே இல்லாத ஸ்லீப் இருக்கும்.
ம்ஹ்ம்.
வீட்டில் நிம்மதி இருக்கும். பா இந்த வீட்டில் இருக்கலாம்,
சண்டை சச்சரவு இல்லாம இருந்தாலே உங்களுக்கு வந்து <laughs> வீட்டுக்கு வீடு வாசப்படி.
இல்லை இல்லை சண்டை இல்லாத வீடே பார்க்க முடியாது. எப்படி தலைன்னு இருந்தா, ஆமாம், எப்படி தலைன்னு இருந்தால் பொடுகு பேன் இருக்குதோ அதே மாதிரி சண்டை இல்லாத ஒரு வீடை நம்ம யாராலையும் பார்க்க முடியாது.
அந்த மாரி. உண்ம, உண்ம.
எது எடுத்தாலும் ஏதோ ஒரு குத்த, நீ ஏன் டிவி போட்ட, நீ ஏன் டிவி ஆஃப் பண்ண, நீ ஏன் அந்த ஃபோனை எடுத்த, நீ ஏன் அந்த ஃபோனை பேசுன, இந்த மாதிரி ஏதோ ஒரு ரீசன்.
ம்.
ஏன்னா இப்போ இருக்கிற நம்மளோட உலகம் வந்து ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸான உலகம்.
உண்ம, உண்ம.
ஸோ கணவனை வந்து மனைவி நைட்டு நேரத்தில் பார்க்குறாங்க, மனைவி வந்து கணவன் வந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை. காலைல சமைச்சிட்டு அவங்க போயிடுறாங்க, இவர் இன்னொரு இடத்துக்கு போயிடுறாங்க.
ம்.
பசங்களை பார்க்கறது இல்லை, பசங்கிட்ட பேசுறது இல்லை, பசங்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லை. நம்மளோட ஆறாவது வேறெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து ஒட்டிக்கிச்சு, அந்த ஃபோனில் எல்லாமே வந்து போகுது, குழந்தை உள்பட ஒரு ஃபோன் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு.
உண்ம, உண்ம.
ஸோ அப்போது கடவுளை கூட
உண்மதான். சாப்பாடு ஊட்டுறது கூட அந்த குழந்தைக்கு ஃபோன காமிச்சு ஊட்டக்கூடிய சூழ்நிலை.
ஒன்றும் இல்லை. இப்போ நான் வந்துட்டு எங்கள் வீட்டில் எனக்கு எனக்கும் எங்கள் வீட்டில் சண்டை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டேட்டஸில் போடணும், நான் நான் ரொம்ப சுகத்தில் இருக்கேன், உன் மேலே ரொம்ப பாசமாக இருக்கேன், இப்படி போட்டால் உலகத்தில் இருக்க மொத்த பேரும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்கள் வீட்டில் இருக்கவங்க, ஓ எங்கள் வீட்டுக்காரர் என் மேலே தான் இதுவாக இருக்காரா, சரி சரி ஆடி, இந்த மாதிரி தான் நம்ம வந்து வெளிப்பாடு.
ம். ஆ அது அதுதான் வெளிப்பாடு அப்படின்னு ஆயிடுச்சு இல்லையா? கோவமா இருக்காரா? அதான் நேர்ல பார்த்து பேசினது போக, இப்ப ஃபோன் மூலமா தான்.
ஆமாம், ஃபோனில் தான். அதே மாதிரி தான் கடவுளை நான் வந்து கடவுளோட தீவிரமான பக்தனா வியாழக்கிழமையான பாபாவோட இது வெள்ளிக்கிழமையான அம்பாளோட, அந்த மாதிரி போடுறதுனால கடவுள் நம்ம கூட இருக்குவாங்க அப்படின்றது இல்லை.
அம்மனோடது.
ஸோ நறுமணம் தரக்கூடிய விஷயங்கள், நல்ல அதிசக்தி வாய்ந்த விஷயங்கள் வீட்டில் இருக்கணும். ஸோ அந்த விஷயங்கள் பண்ணும் பொழுது அந்த கடவுள் வந்து அங்கே இருப்பாங்க. எந்த இடத்துல பெரியவங்களுக்கு மதிப்பு மரியாதை இருக்குதோ, எந்த இடத்துல வந்து சண்டை சச்சரவு இல்லையோ, எங்கே வந்து விட்டு கொடுத்து போகிறாங்களோ அங்கே தெய்வம் இருக்கும். வீடுன்றது ரொம்ப சுத்தமாக இருக்கணும். இப்படி சுத்தம் இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து இறைவன் இருப்பாங்க. எப்படி சுத்தம்னா, இப்போ நம்ம ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம், அந்த பிளேட் இருக்குது, அந்த பிளேட்டை வீட்டில் இருக்கிற அந்த பெண்கள் வந்து கழுவி அலம்பி எடுத்து வைக்கணும்.
கடவுள் இருக்கார். ம் ம் ம்
கண்டிப்பாக அதை கழுவி வைக்கணும். ஷிங்க்ல வந்து அது ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது.
போடக்கூடாது.
அப்படி போட்டால் வந்து பார்த்தீங்கன்னா அது நெகட்டிவ் வைப்ஸாக மாறிடும்.
ஆமா ஆமா.
அதே மாதிரி ஆறு மணிக்கு கீழே வந்து பெருக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் பெருக்கி கிறுக்கி வச்சிடணும். வீடை வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை துடைக்கவே கூடாது, மற்ற நாட்களில் தான் துடைக்கணும். அதே போல் சாயங்காலம் ஆறு மணிக்கு முன்னாடி, அதாவது சூரியன் மறையறதுக்கும் சந்திரன் உதிக்கிற அந்த இடைப்பட்ட காலம், அந்த நாலரை ஆறு, அந்த நாலரை ஆறுக்குள்ளெல்லாம் விளக்கேற்றிடணும்.
ம் ம்
நான் சொல்றது இந்த லைட்டு போகிறது இல்லை, தீபம் வந்து ஏற்றணும்.
ம் தீபமா ஏத்திரணும். ம்.
ஏற்றி அகர்பத்தி காட்டி வச்சிடணும். அது வாசக்காலில் இருந்து ஸ்டார்ட் பண்ணும். வெளியில இருக்கிற வாசக்காலில் இருந்து தான் உள்ளே வரணுமே தவிர்த்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா உள்ள பூஜை ரூமில் போய் விளக்கேற்றுவாங்க, அதுக்கப்புறம் வெளியே வெளியிலேருந்து விளக்கேற்றுவாங்க.
உள்ளே இருந்து வெளியில போயிருவாங்க.
அந்த மாதிரி வெளியில இருக்கிற வாசக்காலில் விளக்கேற்றிட்டு தான் உள்ளே வரணும். ஏன்னா வாசக்காலில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்திலேருந்து லக்ஷ்மி கடாட்சம்லேருந்து எல்லாமே அங்கே தான் இருக்கும். அங்கே விளக்கேற்றி முடிச்சு தான் உள்ளே வரணும். இந்த ஜவாது பவுடரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், ஏலக்காய், அந்த மாதிரி ஸ்பைசஸான விஷயங்களை வந்து இது பண்ணலாம். நம்ம பஞ்சகவிய பன்னீர்லாம் நம்ம இதில் இருக்கும்.
ஆமா ஆமா
ஸோ அதெல்லாம் வந்து தெளிக்கலாம். ஸோ சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண தீர்த்தங்கள் தெளிக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது அந்த இறைத்தன்மை வந்து வீட்டில் இருக்கும். இப்போ பாபா வந்து சில இடங்கள்ல ஃபோட்டோவில் வந்து அப்படியே விபூதியாக கொட்டுனார் முன்ன.
ஆமா.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடவுளை வந்து ஆத்மார்த்தமாக வணங்கணும்னா கடைசி வரைக்கும் நம்பணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சிவன் பிடிக்கும், எல்லாரும் சிவனை போய் வணங்குங்கன்னா மொத்தமாக போய் சிவன் மேலே விழுறது.
சிவன் தான் பிடிக்கும்.
எனக்கு காளி பிடிக்கும், எல்லாரும் போய் காளி வணங்கினா காளி சிவனை விட்டுட்டு காளி ஒழிகிறது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் பிடிக்கும்னா எல்லாரும் பெருமாள் வணங்கினா நல்லா இருப்பேன், எல்லாரும் போய் பெருமாள் சிவனையும் காளியும் விட்டுறது. இந்த மாதிரி ஒரு ட்ரெண்ட் மாதிரி ட்ரெண்டிங் மாதிரி ஆயிடுச்சு.
ஆனா கடவுளே ட்ரெண்டிங் மாதிரி ஆயிடுச்சு.
அந்த மாதிரி பாபா வந்து ட்ரெண்டிங்னு சொல்கிற மாதிரி ஒரு சாதாரண அடித்தட்டு மக்கள்லேருந்து மேல்தட்டு மக்கள் வரைக்கும் பாபா வந்து ஒரு ஒரு கட்டத்தில் வணங்குனாங்க. அதே மக்கள் எப்படி வந்து வராகி ரொம்ப ஃபேமஸாக வந்து எப்படி கருங்காலி ரொம்ப அதே மாதிரி பாபாவை தூத்தி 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 இப்போ வந்து தீவிரமான பாபா பக்தன், பாபா இல்லைன்னா நான் இல்லைன்றவங்க மட்டும் பாபா வணங்கிட்டு பட்டிருக்காங்க.
வணங்கிட்டு இருக்காங்க. உண்மை.
ஸோ இந்த இதில் இறைவன் உங்கள் வீட்டில் இருக்கிறத உணர்றதுக்கு வீடை நல்லா சுத்தமாக வச்சுக்கோங்க. நான் சொன்ன விஷயங்களை பண்ணுங்க. உங்களுக்கு முன்னாடி எந்த தெய்வம் நீங்கள் வழிபாடு பண்ணுங்க, அந்த தெய்வம் போச்சுன்னா நிச்சயமாக உங்கள் கூட இருக்கணும்.
சூப்பர். ரொம்ப ஒரு அருமையான தகவலா சாய் பாலாஜி அவர்கள் இன்னைக்கு நமக்கு கொடுத்திருக்காங்க. இறைவன் நம்முடன் இருப்பதற்கான அறிகுறிகள், சாட்சாத் அந்த பாபா நம்ம கூட இருக்காருன்னா என்ன அறிகுறி இருக்கும்? உங்க எல்லாருக்கும் இது பயனுள்ள தகவலா அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இந்த தான் தோன்றி சாய்பாபா ஆலயத்துல சாய் பாலாஜி அவர்களோட வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.